பொதுவா பொதுமக்களிடையே உள்ள ஒரு கேள்வியே என்னவா இருக்கும்? ஒரு நீதிமன்றம் ஒரு உத்தரவு பிறப்பிக்குது, அதை நிறைவேற்றணும். இல்லைன்னு விடாப்பிடியா இத்தனை நாள் இருக்குது தமிழ்நாடு அரசுல, என்ன காரணங்கள்?
அது முதல்ல நீதிபதி திரு GR Swaminathan அவர்கள் பிறப்பித்த உத்தரவு சட்டப்படி அமுல்படுத்தக்கூடிய ஒரு உத்தரவா அப்படின்ற ஒரு கேள்வி, சட்ட ரீதியான கேள்வி இருக்கு. GR Swaminathan அவர்கள் உத்தரவுக்கு எதிராக அரசு தரப்புல, கோயில் தரப்புல அப்பீல் போறதுக்கு 30 நாள் டைம் கொடுத்துருக்காங்க. 30 நாள் ஏன் அந்த விதி என்ன காரணத்துக்காக உருவாக்குனாங்க? 30 நாள் வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்கல்ல, அப்ப அதுவரை ஏன் பொறுக்க மாட்டாங்க? இதே உயர் நீதிமன்றத்துல ஆயிரக்கணக்கான வழக்குகள் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு இருக்கு. பல நீதிபதிகள் சொல்லியிருக்காங்க, நீதிமன்ற உத்தரவுகளை அதிகாரிகள் நிறைவேற்றுறதில்லை அப்படின்னு வருத்தப்பட்டிருக்காங்க. நீதிபதி திரு GR Swaminathan முன்பே மட்டும் நூற்றுக்கணக்கான கண்டெம்ட் பெட்டிஷன் இருக்கு. எந்த கண்டெம்ட் பெட்டிஷன்ல இவ்வளவு அவசரம் ஆர்வம் காட்டாத ஒரு நீதிபதி இந்த பெட்டிஷனை 3 மணிக்கு எடுத்து 5 மணி, 5 மணிக்கு எடுத்தா 6:05, 6:05க்கு இவங்ககிட்ட பதிலே கேட்காம CSF அடுத்த நாள் மறுபடியும் கேஸை போடுவேன், அன்னைக்கு கமிஷனர் வரணும், இல்லைன்னா கமிஷனர் போய் ஏற்றணும், இல்லை நைட்டு 10:30 மணிக்கு ரிப்போர்ட் பண்ணுங்க, மறுநாள் காலையில 10:30 மணிக்கு ரிப்போர்ட் பண்ணுங்க. இப்படி எந்த வழக்கையும் நீதிமன்றம் சொந்த ஆர்வத்தில் எடுத்து விசாரித்தது அப்படி கிடையாது.